Narayan Seva Sansthan மூலம் 28 ஏப்ரல் 2024 காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை மகேஸ்வரி பவன், 5/368, தடாகம் மெயின் ரோடு, KNG Pudur பிரிவு, சோமையம்பாளையம், கோவை, தமிழ்நாட்டில் பிரம்மாண்டமான நாராயண் இலவச மூட்டு மற்றும் காலிப்பர் அளவீட்டு முகாம் நடத்தப்பட இருக்கின்றது. விபத்தில் சிக்கி கை கால்களை இழந்த மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரிகள் அனைவரும் முகாமிற்கு வந்து அளவுகளை எடுத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். புது உறுப்புகளை பரிசளிக்கும் நிறுவனத்தின் இந்த உன்னத முயற்சியால் மாற்றுத்திறனாளிகள் தங்களின் சொந்த கால்களில் நிற்க முடியும். மேலும் விவரங்களுக்கு 8660465405 அல்லது 7023509999 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.